சாதகமாக செயல்படக்கூடிய அந்த போக்கு மிகுந்த வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் வேதனை அளிக்கிறது. எனவே இந்த அரசாணை முன்னூற்றி தொண்ணூறு என்பதை திரும்ப பெற வேண்டும். கிராமப்புறமாக இருந்தால் சிறிய இரத்த பரிசோதனை நூறு சதுரடி எனவும், நகர்ப்புறமாக இருந்தால் முந்நூறு சதுரடி எனவும் நியமிக்க வேண்டும். நூற்றி ஐம்பது எனவும் நிர்ணயிக்க வேண்டும். இன்னும் சொல்லப்போனால் இந்த நிர்ணயமே தேவையில்லை. ஏன்னு சொன்னால் ஒன்றிய அரசுடைய கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டில் லேபுக்கு என்று தனியாக இத்தனை சதுரடி இருக்குன்னு சொல்லவே இல்லை. எனவே ஒன்றிய அரசில் கிளினிக்கல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆக்டில் இல்லாததை தமிழ்நாடு அரசு வேண்டுமென்றே பூர்த்தி இத்தனை சதுரடி இடம் வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டு குறிப்பிட்டிருப்பது என்பது இந்த பதினாலாயிரம் ரத்த பரிசோதனை நிலையங்களில் எண்பது விழுக்காடு லேபுகளை மூடக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இது கார்ப்பரேட் சாதகமாக உள்ளது. எனவே ஏற்கனவே ஒன்றிய அரசு இரத்த பரிசோதனை நிலையங்களை சிறிய இரத்த பரிசோதனை நிலையம், நடுத்தர இரத்த பரிசோதனை நிலையம், பெரிய இரத்த பரிசோதனை நிலையம் பிரிச்சிருக்கிறாங்க. அதையும் தமிழ்நாடு அரசு செய்யவில்லை. அதையும் செய்யாமல் ஒட்டுமொத்தமாக லேபுகளுக்கு இடம் என்று அறிவிப்பது என்பது சரியல்ல. எனவே இந்த அரசாணை எண் முன்னூற்றி தொண்ணூறை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். தற்பொழுது சுகாதாரத்துறை அதிகாரிகள் மூலமாக இந்த சிறிய இரத்த பரிசோதனை நிலையங்களை பல ஊரில் மிரட்டுறாங்க, மூட சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. இது மிகவும் கண்டனத்திற்குரியது. தேர்தல் நெருங்குகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த சிறிய பரிசோதனை நிலையங்களுக்கு எதிராக தமிழ்நாடு அரசு செயல்படுமையானால் அது மிகப்பெரிய எதிர்விளைவுகளை தமிழ்நாட்டில் உருவாக்கும் என்பதனை மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் தமிழ்நாடு அரசுக்கும் எங்களுடைய சங்க சார்பாக மிகுந்த கனிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம். எந்த வகையிலும் சிறிய இரத்த பரிசோதனை மூடக்கூடாது. அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்குது. அனைவருக்கும் அனைத்தும் எல்லோருக்கும் எல்லாம் என்று சொல்லக்கூடிய ஒரு அரசாங்கம் சிறிய இரத்த பரிசோதனைகளை மூடுவது என்பது திராவிட மாடல் அரசுக்கு உகந்தது அல்ல. அதுக்கு நேர் எதிராக அது அமைந்துவிடும் என்பதனை சுட்டிக்காட்ட நாங்கள் விரும்புகின்றோம். அதே போல இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் ஏறத்தாழ ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் பேர் இருக்கிறார்கள். அந்த ஒரு லட்சத்து எழுபதாயிரம் பேரும் பயனளிக்க பயன் பெறக்கூடிய வகையில் ஏராளமான திட்டங்களை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்தி வருகிறது. அது மனமாற பாராட்டக்குரியது, வரவேற்புக்குரியது. இப்போ குறிப்பாக தமிழ்நாடு சட்டமன்றத்தில் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்மையில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். அந்த அறிவிப்பின் அடிப்படையில் ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள பெண்களுடைய குழந்தைகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும் என்று சொல்லி அவர் அறிவித்திருக்கின்றார். அதை நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த உதவித்தொகை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு குறைவில்லாமல் கூடுதலாக வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். எனவே அந்த குடும்பங்களுக்கு ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ள பெண்களுக்கு குடும்பங்களுக்கு அவர்கள் அந்த குழந்தைகளை வளர்ப்பதற்கு இது மிகவும் உதவிகரமாக இருக்கும். ஏன்னா பல இடங்களில் அவங்கள வேலையை விட்டு தூக்கிடுறாங்க, வேலை செய்ய முடியவில்லை, பணி கிடைக்கவில்லை. அப்படிப்பட்ட சூழலில் ஆதரவற்ற அந்த பெண்கள் தங்களுடைய குழந்தைகளை வளர்ப்பதற்கு அந்த தொகை என்பது உதவிகரமாக இருக்கும். தமிழ்நாடுடைய இந்த அரசு அரசுடைய இந்த அறிவிப்பை மனமாற வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். எனவே அந்த உதவித்தொகையை வழங்குவது நல்ல திட்டமாகும். அதே போன்று தமிழ்நாடு அரசு இளைப்பாறு மையங்கள் என்று சொல்லி ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான இளைப்பாறு மையங்களை உருவாக்கியிருக்கிறது. இது ஒரு முன்னோடி திட்டமாகும். இதை நாங்கள் வர வரவேற்கின்றோம். இந்த இளைப்பாறு மையங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் ஆண்களுக்கு பெண்களுக்கு என்று ஒட்டுமொத்தமாக இருப்பதை தவிர்த்து பெண்களுக்கென்று தனியாக இளைப்பாறு மையங்களை தமிழ்நாடு அரசு துவங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கடுத்து இந்த ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்கள் தாங்கள் உயிர் வாழ்வதற்கு, தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு இன்றைக்கு பல்வேறு மருந்துகள் மருந்துகளுக்கு எதிர்ப்பாற்றல் பெற்றவர்கள் கூட அவர்கள் மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய்களுக்கு அந்த எந்த நிலைமைக்கு காசு நோய்க்கு உள்ளானவர்கள் கூட வாழ வேண்டிய சூழல் இருக்கிறது. எனவே அவர்கள் அந்த மருந்துகளை பெறுகிறார்கள். அதே போலவே ஹெச்ஐவி தொற்றுக்கான மருந்துகளை பெறுகிறார்கள். பெரும்பாலானோர் அரசு மருத்துவமனையில் தான் அந்த சிகிச்சைகளை பெறுகிறார்கள், அந்த மருந்துகளை பெறுகிறார்கள். எனவே அவர்கள் இந்த மருந்துகளோடு கூடுதலாக ஊட்டச்சத்தையும் பெற வேண்டும். ஹெச்ஐவிக்கு மிக முக்கியமான ஒன்று என்னன்னா ஊட்டச்சத்து, புரதச்சத்து அதிகமாக தேவை என்பதுதான். அதோட இரும்புச்சத்து, வைட்டமின்கள், கால்சியம் போன்ற தாது பொருட்கள் போன்றவையெல்லாம் அந்த ஹெச்ஐவி தொற்றால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிக மிக அவசியம் என்பது நம்முடைய சித்த ஆராய்ச்சி மையத்தின் மூலமாக நிரூபணமாகியுள்ளது. எனவே அந்த அடிப்படையில் போஷாக்கான சத்தான ஊட்டச்சத்து மிக்க உணவை உண்ண வேண்டியது ஹெச்ஐவி தொற்றால் உள்ளானவர்களுக்கு மிகவும் அவசியமாகும். எனவே மாதந்தோறும் இந்த ஊட்டச்சத்தை உண்பதற்காக, ஊட்டச்சத்தை பெறுவதற்காக ஊட்டச்சத்து தொகை, ஊக்கத்தொகை என்ற அடிப்படையில் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். மருந்து மாத்திரையை அரசு மருத்துவமனை பெறுகிறார்கள். ஆனால் அதே சமயத்தில் ஊட்டச்சத்தை பெற வேண்டும் சொன்னால் அவர்கள் வந்து அதை வாங்கி தான் சாப்பிடணும். ஏற்கனவே வேலையில்லா திண்டாட்டம் போன்ற பிரச்சனை அவங்க கஷ்டப்படுறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் தங்களுடைய ஊட்டச்சத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, ஊட்டச்சத்தை பெறுவதற்காக மாதந்தோறும் ஊட்டச்சத்து ஊக்கத்தொகையாக ரூபாய் ரெண்டாயிரத்தை தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலவே இன்றைக்கு இந்த இளைப்பாறு மையங்களில் பணியாற்றக்கூடிய பணியாளர்களுக்கு மாதந்தோறும் தொகுப்பூதியமாக எட்டாயிரம் ரூபாய் மட்டுமே வழங்கப்படுகிறது. அவர்களுக்கான ஊதியத்தை பதினெட்டாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாடு முழுவதும் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் இருநூத்தி ஐம்பத்தி மூணு மே மேற்பட்ட யோகா பயிற்றுநர்கள் பணியாற்றுகிறார்கள். இந்த யோகா பயிற்றுநர்கள் எம்எஸ்சி படித்தவங்க இருக்காங்க, பிஹெச்டி முடித்தவங்க இருக்காங்க, பிஹெச் எம்ஃபில் முடித்தவங்களாம் இருக்காங்க. அவர்கள் யோகா ஆசிரியர்கள். அவர்கள் வந்து யூஜிசி அடிப்படையில் அவர்கள் வந்து பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள். யூஜிசியால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டப்படிப்பு, பட்ட மேற்படிப்பை படித்திருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் ஆரம்ப சுகாதாரத்தில் இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் பணி நியமனம் செய்யப்பட்டுள்ளார்கள். தற்பொழுது அவர்களை பணி நீக்கம் செய்யப்போவதாக மிரட்ட மிரட்டுகிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள். இது கடுமையான கண்டனத்திற்குரியது. எனவே எந்த யோகா ஆசிரியர்களையும் ஆரம்ப சுகாதாரத்தில் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களையும் பணி நீக்கம் செய்யக்கூடாது. இது தொடர்பாக உயர்நீதிமன்றத்துடைய சென்னை கிளை தடை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு தடை உத்தரவை மதிக்க வேண்டும். எனவே எந்த யோகா ஆசிரியர்களையும் பணி நீக்கம் செய்யக்கூடாது. அதுக்கடுத்து கடந்த இருபது மாதங்களாக இந்த யோகா பயிற்றுநர்களுக்கு ஊதியமே வழங்கப்படவில்லை. ஊதியமே வழங்கப்படாமல் இருபது ஆண்டுகளாக இருபது மாதங்களாக பணியாற்றி வருகிறார்கள். இது மிகுந்த வருத்தத்துக்கு உரியதாகும். பணியாற்றியவுடன் வேலை கிடைக்க ஊதியம் வழங்க வேண்டும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழலில் இருபது மாதமாக பணியாற்றிய பிறகும் தமிழ்நாடு அரசும் ஒன்றிய அரசும் அந்த ஊதியத்தை வழங்கவில்லை என்று சொல்வது என்பது அந்த ஊழியர்களை மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு உள்ளாக்குகிறது. இன்னும் சொல்லப்போனால் அந்த யோகா பயிற்றுநர்களில் பெண்களுக்கு மாதந்தோறும் நாலாயிரம் ரூபாய் தொகுப்பு ஐயாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்படுகிறது. அதே சமயத்தில் ஆண்களுக்கு எட்டாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம் வழங்கப்படுகிறது. சம வேலைக்கு சம வேலை சொல்கிறோம், ஆண் பெண் பாகுபாடு கூடாதுன்னு சொல்கிறோம், அது திராவிட மாடல் அதுதான் சொல்கிறோம். அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டில் ஆண் யோகா பயிற்றுநர்களுக்கு மாதந்தோறும் எட்டாயிரம் ரூபாய் தொகுப்பூதியம் என்பதும் பெண் யோகா பயிற்றுநர்களுக்கு மாதந்தோறும் ஐயாயிரம் ரூபாய் தொகுப்பது என்பது பாரபட்சமா இல்லையா? பாலின அடிப்படையில் இப்படி பாகுபாடு பார்க்கலாமா? இது சரியா என்பதை தமிழ்நாடு அரசு சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவே அந்த பாகுபாடு களையப்பட வேண்டும். மாத தொகுப்பூதியம் எட்டாயிரம் என்பது மிக மிக குறைவு, குறைந்தபட்ச ஊதியத்துக்கு எதிரானது. எனவே அவருடைய ஊதியத்தை உயர்த்த வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் கொடுக்க வேண்டும். ஆண் பால் பாகுபாடு பார்க்காமல், பாலின பாகுபாடு பார்க்காமல் ஆண் பெண் இருவருக்கும் சம ஊதியத்தை தமிழ்நாடு அரசு வழங்க வேண்டும். பணி நீக்கம் செய்யக்கூடாது, பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். இருபது மாதமாக வழங்கப்படாத ஊதிய பாக்கியை உடனடியாக வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். தமிழ்நாட்டில் தற்காலிகமாக ஒப்பந்த அடிப்படையில், தினக்கூலி அடிப்படையில் பணியாற்றக்கூடிய அனைத்து மருத்துவத்துறை பணியாளர்களையும் தமிழ்நாடு அரசு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும். அவ்வாறு பணி நிரந்தரம் செய்கின்ற வரை அவர்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் போன்ற சலுகைகளை தமிழ்நாடு அரசு வழங்கிட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கு தமிழ்நாட்டில் எல்லா அரசாணைகளும் தமிழில்தான் வெளியிட வேண்டும் என மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் உத்தரவு போட்டிருக்கின்றார். அதை மனமாற வரவேற்கிறோம், பாராட்டுகிறோம். மக்களுக்கு அனைத்து கடிதங்களுக்கும் பதிலை தமிழில்தான் எழுத வேண்டும் சொல்லி தமிழ்நாடு அரசு அறிவித்திருக்கின்றது. அனைத்து அரசாணையும் தமிழில் தான் இருக்க வேண்டும் சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். அதே போலவே தமிழில் கையெழுத்து போட வேண்டும் சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். இவையெல்லாம் மனமாற பாராட்டத்தக்கது, வரவேற்கத்தக்கது. ஆனால் இன்றைக்கி என்ன நிலைமைனாக்க அதையும் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். தமிழ்நாடு அரசை கவனத்தை கொண்டு வர விரும்புகின்றோம். தமிழ்நாடு அரசுடைய மருத்துவ கல்வி இயக்குநரமாக இருக்கட்டும், அல்லது டிஎம்எஸ்ஸாக இருக்கட்டும், டிபிஹெச்ஆர் இருக்கட்டும், எல்லா உத்தரவும் பார்த்தீங்கன்னா ஆங்கிலத்தில் தான் வருது. அவங்களுடைய இணையதளம் எல்லாம் ஆங்கிலத்தில் தான் இருக்குது. ஒரு மாணவர் ஒரு செவிலியர் படிப்புக்கு அப்ளை செய்ய வேண்டும் அல்லது ஒரு பேராமெடிக்கல் கோர்ஸ் அப்ளை செய்ய வேண்டும் சொன்னால் அந்த டிஎம்இயுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தா எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. கிராமப்புற மக்கள் அதை எப்படி பார்த்து அவர்கள் தங்களுக்கு தேவையான தகவலை பெற முடியும்?
செய்தியை பெற முடியும்? எனவே இது வந்து தமிழ்நாடு அரசின் நோக்கங்களுக்கு எதிராக இருக்கிறது. எனவே தமிழ்நாட்டில் அனைத்து அரசு அலுவல அலுவலகங்கள் நடத்தக்கூடிய அனைத்து இணையதளங்களும் தமிழில் செயல்பட வேண்டும். தமிழில் தான் எல்லா அறிவிப்பான இருக்க வேண்டும், எல்லா சர்க்குலரும் போட வேண்டும், எல்லா வேலைவாய்ப்புகளும் அறிவிக்கப்பட வேண்டும், எல்லா படிப்புகளுக்கான அறிவிப்புகளும் தமிழில் தான் இடம்பெற வேண்டும். எனவே அனைத்து இணையதளங்களையும் தமிழ்நாடு அரசு தமிழில் மாற்ற வேண்டும் என வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். கூடுதலாக ஆங்கிலத்தில் இடம்பெற வேண்டும். ஆனால் தற்பொழுது வெறும் ஆங்கிலத்தில் மட்டும்தான் இருக்குது. எனவே இது தமிழ்நாடு அரசின் நோக்கத்துக்கு எதிராக இருக்குது. எனவே இந்த பிரச்சனையை நாங்கள் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்கிறோம். கிராமப்புறத்தில் ஒரு செவிலியர் பதவி ஒரு படிப்புக்கோ பேராமெடிக்கல் கோர்ஸுக்கோ அல்லது வேறு படிப்புகளுக்கோ விண்ணப்ப விண்ணப்பிக்க விரும்புகின்ற கிராமப்புற ஏழை எளிய மக்கள், ஆங்கிலத்தை படிக்காதவர்கள், ஆங்கில அறிவு இல்லாதவர்கள் மிகப்பெரிய சிரமங்களுக்கு உள்ளாகிறார்கள். இது பாரபட்ச போக்காகும், மொழி அடிப்படையில் பாரபட்ச போக்காகும். எனவே தமிழ்நாட்டில் அனைத்தும் தமிழில் தான் இருக்க வேண்டும். அனைத்து அரசுடைய இணையதளங்களும் தமிழில் தான் இயங்க வேண்டும். கூடுதலாக மக்கள் வசதிக்காக ஆங்கிலமும் அதில் இடம்பெற வேண்டும் என நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். ஆங்கிலம் மட்டுமே என்பதை ஏற்க முடியாது. அதே போலவே டெங்கு கொசு ஒழிப்பு பணியாளர்கள் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஏறத்தாழ முப்பத்தி ஆறாயிரம் பேர் இருக்காங்க. அவர்கள் வந்து இந்த கூ தினக்கூலி அடிப்படையில் வேலை செய்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒவ்வொரு கூலி வழங்கப்படுகிறது. சம வேலைக்கு சம ஊதியம் அவர்களுக்கும் கிடைக்கவில்லை. அவர்கள் வந்து உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக பணி நியமனம் செய்யப்பட்டு மருத்துவத்துறையில் பணியாற்றுகிறார்கள். இது சரியான போக்கு அல்ல. எனவே அந்த ஊழியர்களை டெங்கு கொசு ஒழிப்பு அல்லது கொசு ஒழிப்பு பணியாளர் அனைவரையுமே மருத்துவ துறையின் கீழ் அவர்களை பணியமர்த்த வேண்டும். மருத்துவத்துறையின் கீழ் தான் அவர்கள் ஊதியம் வழங்க வேண்டும். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும். அவர்களை செமி ஸ்கில்டு என்று என்ற வகையில் வகைப்படுத்தி அவர்கள் குறைந்தபட்ச ஊதியமாக மாநகராட்சிகளில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இருபத்தி ஓராயிரம் ரூபாயும் ஏற்கனவே குறைந்தபட்ச அரசாணை இருக்கிறது. அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த ரெண்டாயிரத்தி பதினேழு அரசாணை அடிப்படையில் கொசு ஒழிப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்களை செமி ஸ்கில்டு என்று வகைப்படுத்தி மாநகராட்சியில் ஏறத்தாழ இருபத்தி ஓராயிரம் ரூபாயும், நகராட்சிகளில் பத்தொன்பதாயிரம் ரூபாயும், உள்ளாட்சி பேரூராட்சியில் பதினெட்டாயிரம் ரூபாய் ஏறத்தாழ பதினெட்டாயிரம் ரூபாயும் வழங்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாடு அரசுக்கு இருக்கிறது. அனைவருமே கொசு ஒழிப்பு பணியில் தான் இருக்கிறாங்க. ஆனால் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பிரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. எனவே அனைத்து கொசு ஒழிப்பு பணியாளர்களையும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் கீழ் கொண்டு வந்து அவர்களுக்கும் அகவிலைப்படி வழங்கி வழங்கி அவர்களுக்கு அந்த குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். அதே போலவே டெய்லி வேஜ் என்பதற்கு பதிலாக தினக்கூலி என்ற அடிப்படையில் ஊதியத்தை வழங்காமல் அவர்களுக்கு மாத ஊதியமாக வழங்கிட வேண்டும். டெல்லியில் கொசு ஒழிப்பு பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்திருக்கிறார்கள். அதை முன்மாதிரியாக கொண்டு, டெல்லியை முன்மாதிரியாக கொண்டு தமிழ்நாடு அரசும் தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடிய முப்பத்தி ஆறாயிரம் கொசு ஒழிப்பு பணியாளர்களுக்கும் பணி நிரந்தரம் வழங்கிட வேண்டும் என எங்களுடைய சங்கங்களின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம். மருத்துவ மானியம் விரைவில் வர இருக்கின்றது.
மருத்துவமனைக்கு முன்பாக தமிழ்நாடு தமிழ்நாடு அரசிற்கு இந்த பிரச்சனைகளை கவனத்திற்கு எடுத்துச் செல்ல நோக்கத்தோடு தான், ஒரு நல்ல நோக்கத்தோடு தான் இந்த ஊடகவியலாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்துள்ளோம். எனவே நாங்கள் நாங்கள் முன்வைத்துள்ள இந்த கோரிக்கைகளை தமிழ்நாடு அரசு கனிவோடு பரிசீலிக்க வேண்டும் என எங்களுடைய சங்கங்களின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
சார், இப்போ ஒரு கோரிக்கை ஃபார்ட்டி மினிட்ஸ் போயிருக்கு. அவ்வளோத்தையும் இது பண்ண முடியாது. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஷார்ட்டாக வேலை வாய்ப்பு மட்டும் சொல்லுங்க, காரணத்தை சொல்லாதீங்க.
இதை மட்டும்.
ஷார்ட்டாக சொல்லுங்க. கட் பண்ணி போடுவோம்.